Black magic எனப்படும் செய்வினை என்பது பெயருக்கு ஏற்ப துன்பத்திற்கான மிக முக்கியமான காரணமாகும். அதாவது இது ஒரு நோக்குநிலை தந்திரமாகும். இது தங்களின் விரோதிகளால் தனிப்பட்ட நபர்களின் மீது திசை திருப்பப்பட்ட மனித செயலாகும். இது இரண்டு வழியில் தீமையை ஏற்படுத்துகின்ற தீய சடங்காகும். ஒன்று மகா செய்வினை, மற்றொன்று சூத்திர செய்வினை. மகா செய்வினை என்பது ஆற்றல் திறன் அல்லது உயிரியல் நகைச்சுவையின் மூன்று அடிப்படை கொள்கைகளை கொண்ட தனிப்பட்ட ஒருவரின் வாழ்க்கையின் கலவையான திரிதோஷங்களில் ஏற்றத்தாழ்வை உருவாக்கி அவரை தாக்கி அழித்துவிடும். மேலும் உடல் நலத்தை வெகுவாக பாதித்து மரணத்தை உண்டாக்கும். சூத்திர செய்வினை என்பது நாடு கடத்தல், அழிவு, பைத்தியம், கருத்து மாறுபாடு மற்றும் மரணம் ஆகியவற்றின் காரணமாகும். இது தங்களின் கர்ம பலன்களை மாற்ற தங்கள் பலியாடுகளின் மீது விரோதிகள் பயன்படுத்தும் மிகவும் மனித நேயமற்ற பழிவாங்கல் முறையாகும். நான்கு வேதங்களில் ஒன்றான அதர்வ வேதத்தில் செய்வினை அல்லது சூனியம் பற்றி பாசுரங்களாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் அசுரர்கள், தீய ஆத்மாக்கள், பேய்கள், சக்தி வாய்ந்த விரோதிகள் மற்றும் சூனியக்காரர்கள் ஆகியோர்களின் மீது ஏவப்படுவதே செய்வினையின் பழக்கமாகும். செய்வினையின் பாதை ஆறு பகுதிகளை கொண்டுள்ளது. அவை வசீகரன், ஆகர்ஷனா, ஸ்தம்பனா, வித்வேஷனா, உச்சாடனா மற்றும் மரணம் ஆகியவையாகும். இதில் வசீகரன் என்பது அடிமைப்படுத்துவதாகும். இது ஒருவரை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துவிடும். ஆகர்ஷனா அல்லது ஈர்ப்பு என அறியப்படும் இது ஒரு தனிப்பட்ட நபரை தனிப்பட்ட மற்றொரு நபர், இடம் அல்லது வாழ்க்கை முறையின் மீது ஈர்ப்படையச் செய்யும். ஸ்தம்பனா என்பது முடக்குவாதமாகும். ஒருவருக்கு ஈடுபாடின்மையை ஏற்படுத்தி தற்போதைய சூழ்நிலையிலிருந்து துண்டிக்கப்படுவார்கள். வித்வேஷனா என்பது குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நிறுவனம் அல்லது சமூகத்தில் ஏற்படும் பகையை இது குறிக்கும். உச்சாடனா என்பது சந்தோஷத்தை வெளியேற்றி நிதி சார்ந்த பிரச்சனைகள், அவமானங்கள், சமுதாயத்திலிருந்து நிராகரிப்பு மற்றும் வெறுப்பு, வீட்டை இழத்தல் போன்ற பிரச்சனைகளை இது குறிக்கும். மரணம் என்பது வன்முறை, மன ரீதியான சமநிலையற்றல் அல்லது தற்கொலை போன்ற பல்வேறு வழியில் ஒருவருக்கு மரணத்தை உண்டாக்குவதே இதன் அர்த்தம். ஜோதிடத்தில் பிரஷ்னா என்றொரு முறை உள்ளது. அபிச்சாராவின் மந்திர தந்திரங்கள் மற்றும் சூழ்ச்சிகள் மூலமாக உருவாகும் எதிர்மறை ஆற்றல் செல்வாக்குகளை தெரிந்து கொள்வதற்கான முக்கியமான கருவிகளில் ஒன்றாகும். பிரஷ்னா முறைப்படி பலிகடாவான நபரின் மீது ஏவப்பட்ட ஏவலின் வகையை, அதாவது மகா செய்வினையோ அல்லது சூத்திர செய்வினையோ என்பதை ஒரு மதிப்பீடு செய்து அதனை வெளிப்படுத்தவும் முடியும். எதிரியின் தோற்றம், ஜாதி, உடந்தையாக இருந்தவர்கள் மற்றும் அவர்களின் இருப்பிடங்களை இந்த விளக்கப்படம் மூலம் தீர்மானிக்கலாம். குற்றத்தின் பின்னணி மற்றும் ஜபத்தின் வடிவம் ஆகியவற்றை தங்கள் ராசி மற்றும் அதன் நிலையை தூண்டும் தீய கிரகங்களின் நுண்ணிய விவரங்களை கொண்டு கவனிக்கலாம். ஏழு கிரகங்களில் பிரச்சனையை ஏற்படுத்தும் ஒன்றை கண்டுகொள்வதுதான் சூழ்ச்சிகளின் தீய தாக்குதலை நடுநிலையாக்குவதாகும். இந்த கிரகங்கள் எந்த இடத்தில் பிரச்சனை செய்கிறது என்பதை கண்டுபிடிப்பது கஷ்டமாகும். இதற்கு ஏற்ற சரியான ஹோமத்தை செய்வதுதான் இதற்கான சரியான நடவடிக்கைகளாகும். எந்த கிரகம் இந்த பிரச்சனையை ஏற்படுத்துகிறது என்பதை கண்டறிந்த பின்னர் சரியான ஹோமத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.